TNPSC படிக்கிறீங்களா? படிச்சதெல்லாம் தேர்வுக்கு முன்னாடியே மறந்துடுதா? இந்த வீடியோ உங்களுடைய ரேங்க மாற்ற போகுது. ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம் நண்பர்களே. பாடத்தை எத்தனை முறை படிச்சாலும் நினைவுல நிற்கலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல பாடத்தை நீண்ட நாட்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள 7 எளிய அறிவியல் முறைகளை நான் சொல்ல போறேன். இந்த 7 மெத்தட்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட் உங்களுக்கு உண்டு. ஓகேவா? ஸோ அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஓகேவா? மெத்தட் 1 பார்க்கலாமா? புரிந்து படி, மனப்பாடம் வேண்டாம். அதாவது பாடங்களை வந்து நம்ம புரிஞ்சு படிக்கணும். 10th 12th மாணவர்கள் போல நம்ம மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அதே போல வந்து நம்ம என்ன எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ TNPSC படிக்கிறீங்களா? TNPSC ஓல்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்ஸாம் ஆல்ரெடி எழுதிட்டு இருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசாக எழுதுறவங்க அந்த கொஸ்டின் பேட்டர்ன் எப்படின்னு பாருங்க. அந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி அதை அனலைஸ் பண்ணி பாருங்க. ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் உள்ளார வாங்க. வந்து அந்த விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 1857 கிளர்ச்சி. இது வந்து INM இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற பாடத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி இல்லையா? அப்ப 1857ல ஆங்கிலேயருக்கு எதிராக சில வட இந்திய மன்னர்கள் என்ன பண்ணாங்க? கிளர்ச்சி பண்ணாங்க. அப்போ அதை பத்தி படிக்கிறப்ப சோ அவங்க எதுக்காக கிளர்ச்சி பண்ணாங்க, காரணம் என்ன அப்படிங்கிறத படிக்கணும். அப்புறம் அந்த முக்கிய நபர்கள் யார் யாரு அந்த புரட்சியில என்ன பண்ணாங்க, ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், கவனிக்கணும், கவனிச்சு படிக்கணும். அதுக்கப்புறம் அந்த போராட்டம் வெற்றி பெற்றதா, தோல்வி அடைஞ்சதா, அந்த போராட்டத்துடைய விளைவு என்ன அப்படின்னு படிக்கணும். ஸோ இப்படி நீங்க அனலைஸ் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஞாபகத்துல இருக்கும். அர்த்தம் புரியாம படிச்சீங்கன்னா கண்டிப்பா அதை மறந்து தான் போகும். அதனால ஏன் எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டு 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 படிக்கணும். புரிஞ்சுதா? 1857 அப்படின்னா என்ன? ஓஹோ, அது அடுத்து அதுக்கு என்ன காரணம், யார் நபர்கள், என்ன விளைவு, இப்படி நீங்க என்ன பண்ணுங்க, கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். ஸோ எக்ஸாம்ல நீங்க சூப்பரா வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்து மெத்தட் 2 பார்க்கலாமா? மெத்தட் 2 கதை போல மாற்று. மெத்தட் 2 அப்படின்னா ஒரு பாடங்களை நீங்க கவனிக்கும் போது அதை கதையா மாற்ற பழகுங்க. ஏன் அப்படின்னா நம்ம மூளைக்கு கதை தான் பிடிக்கும். சின்ன வயசுல அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டி வடை சுட்ட கதைனா சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்னும் கூட உங்க ஞாபகத்துல இருக்கும், அது மறக்கவே மறக்காது. ஓகேவா? நமக்குமே சினிமா, படம், நாடகம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அது பிடிக்குது இல்ல? ரீல்ஸ் எல்லாம் ஏன் பிடிக்குது அப்படின்னா ஒரு கதையை வந்து மூளை எப்பொழுதுமே விரும்பும். அதனால பாடங்களை கதையா மாற்றக்கூடிய அந்த விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கங்க.
இப்போ எக்ஸாம்பிள் நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ கட்டபொம்மன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ கட்டபொம்மன் இருக்கிறாரு. அப்போ கட்டபொம்மன் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஓஹோ, அவன் வந்து ஒரு பாளையக்காரன். ஓகேவா? அந்த பாளையக்காரன் அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, வரி கட்டாம ஏமாத்திக்கிட்டு இருந்தான். வரி பாக்கி நிறைய வச்சிருந்தான். ஸோ வரி பாக்கி நிறைய வச்சிருந்ததுனால அங்க வந்து கலெக்டர் ஜாக்சன் துரை வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட வந்து வரி கேட்கிறாரு. ஸோ வரி கேட்கிறப்ப அவன் கட்டாம தாமதப்படுத்திட்டு இருக்கிறான். அப்புறம் லேட்டா கட்ட வரான். ஸோ அங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல பிரச்சனை ஆயிடுது. அதுல ஒருத்தனை வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொன்னுட்டு தப்பிச்சு என்ன பண்ணிடுறான், ஓடிடுறான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஆளுநர் வந்து அவங்க லெட்டர் போடுறாங்க, நீ உடனே ஆஜராகணும்னு சொல்லிட்டு. உடனே கட்டபொம்மன் போய் மெட்ராஸ் ஆளுநர் முன்னாடி என்ன பண்றான், அங்க ஆஜராகிறான். ஆஜராயிட்டு நான் இனிமேலுக்கு ஒழுங்கா இருப்பேன், நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், பாக்கியை நான் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வரான். ஆனா வந்தவன் சும்மா இருந்தானா இல்ல, வந்துட்டு என்ன பண்றான்னா சிவகிரின்னு ஒரு பாளையம், ஸோ அந்த பாளையத்துக்கு எதிராக வந்து சண்டை போட போறான். இந்த சிவகிரி பாளையம் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு பாளையம். ஓகேவா? அப்போ உடனே என்ன பண்றாங்க, சிவகிரி பாளையத்தை கை வச்ச உடனே ஆங்கிலேயருக்கு கோபம் வந்துடுது. ஆங்கிலேயர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கட்டபொம்மனை சரணடைய சொல்லி அவங்க கோட்டையை சுற்றி வளைக்கிறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை என்ன பண்றாங்க, சுற்றி வளைக்கிறாங்க. ஆனா அவன் என்ன பண்றான், சரணடையாம அப்படி உள்ள இருந்துகிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பிக்கிறப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஆங்கில படைகள் இவங்களை விரட்டிக்கிட்டு போகுது. விரட்டிட்டு போய் ஆங்கில படைக்கும் கட்டபொம்மன் படைக்கும் கள்ளர்பட்டி அப்படிங்கிற இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா சண்டை நடக்குது. ஸோ அந்த சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனுடைய படைகள் தோத்து போகக்கூடிய சூழல் இருந்தப்ப கட்டபொம்மன் மறுபடியும் என்ன பண்றான், தப்பிச்சு ஓடிடுறான். எங்க ஓடுறான், புதுக்கோட்டை மாவட்டம் களக்காடு ஓடிடுறான். அங்க போய் அந்த காட்டுக்குள்ளார போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்ப களக்காட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கவன அந்த புதுக்கோட்டை மன்னன் தொண்டைமான் என்ன பண்றான் அப்படின்னா பிடிச்சு ஆங்கிலேயர்கிட்ட கொடுக்குறான். அப்ப ஆங்கிலேயர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவனா அக்டோபர் 17 1799 1799ல என்ன பண்றாங்க அப்படின்னா அவனை தூக்குல போடுறாங்க. சரி, இப்படி ஒரு கதையா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சப்ஜெக்டை கதையா வைக்கிங்க. நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டும் எப்படி கதையா மாற்றுறது, சயின்ஸா இருந்தாலும் சரி, பாலிட்டியா இருந்தாலும் சரி, ஓகேவா? ஸோ எதுவாக இருந்தாலும் கதையா மாற்றுறது எப்படி சொல்லி அதற்கு கலையாக மாற்றக்கூடிய கலைன்னு கூட நம்ம அடுத்த வீடியோஸ் வந்து நம்ம உங்களுக்கு போடலாம். ஸோ எந்த மெத்தட் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. இந்த 7 பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுல உங்களுக்கு இது பத்தின விளக்கங்கள் வேணும்னா அந்த தனித்தனி வீடியோவை கூட நம்ம உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு பாடத்துக்கும் இப்போ ஹிஸ்ட்ரி எப்படி படிக்கணும், சயின்ஸ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி வந்து படிக்கணும், பாலிட்டி எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனி வீடியோவா உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட் 3க்கு போகலாமா? ஸோ எல்லாத்தையும் கதையாக மாற்றி படிப்பீங்களா? ஏன்னா கதையை தான் மூலம் நான் வச்சு. ஓகே, மெத்தட் 3 என்ன அப்படின்னா 1 page 1 note. 1 page வந்து 1 நோட். அதாவது ஒரு பாடத்தை வந்து ஒரு பேஜுக்குள்ளார ஒரே பேஜ்ல வந்து ரெடி பண்ணி நீங்க வச்சுட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இப்போ நான் அந்த கட்டபொம்மன் சொன்ன கதை சொன்ன பார்த்தீங்களா? ஸோ அதே தான், அதே போல என்ன பண்ணலாம், ஒரு சாப்டர் எடுக்கிறீங்களா? ஸோ சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்குள்ளார அடங்கிடணும். ஓகேவா? அப்படி ஒரு 4 காலமாக கூட நீங்க என்ன பண்ணலாம், பிரிச்சுக்கலாம். பிரிச்சுக்கிட்டு அப்படின்னா அப்படியே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வரிசைக்கா நம்ம எழுதலாம். ஓஹோ, கட்டபொம்மனுடைய முன்னோர்கள் 1811லயே வந்துட்டாங்கப்பா. அடுத்து அவனுடைய வீரபாண்டியபுரம், அவனுடைய பாளையம், ஓகேவா? அப்படின்னு சொல்லி அந்த அவனுடைய டேட்டாஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஒரே பேஜ்ல இருக்கணும். ஒரே பேஜ்ல ஒரு பாடம் முழுக்க இருக்கணும். டெல்லி சுல்தானா, டெல்லி சுல்தான் முழுக்க ஒரு பாடம், ஒரு பேஜுக்குள்ளார. சிந்து சமவெளி நாகரிகமா, சிந்து சமவெளி நாகரிகம் ஃபுல்லா ஒரு பேஜுக்குள்ளார. ஓகேவா? அடுத்து பாலிட்டியா, அடிப்படை உரிமைகள் எல்லாம் ஒரே பேஜுக்குள்ளார. சட்ட திருத்தங்களா, அமெண்ட்மெண்ட் எல்லாத்தையும் 106 சட்ட திருத்தத்தையும் ஒரே பேஜுக்குள்ளார குட்டி குட்டியா எழுதி வச்சுக்கோங்க. அதை நீங்க பஸ்ல போறப்ப, எங்கேயாச்சும் டிராவலா இருக்கப்ப, சொந்த பந்தத்துக்கு போறப்ப, ஃபங்க்ஷன் போறப்ப, எங்கேயாச்சும் வெயிட் பண்ற நேரத்துல நீங்க என்ன பண்ணலாம், அதை எடுத்து பார்க்கலாம். அதே போல எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 48 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ரிவிஷன் பண்ணி பார்க்கறதுக்கு இதெல்லாம் உதவும். அன்னைக்கு போயிட்டு ரிவிஷன் பண்ணி எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முத நாள் நான் ஹிஸ்டரி ரிவிஷன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு 10th புக்கை மட்டும் எடுத்து வச்சிருப்பாங்க. 10th புக்கை ரிவிஷன் பண்ணி முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு என்ன முடியாது, டைம் வந்து முடிஞ்சிருக்கும். ஓகேவா? அப்படி இல்லாம ஒவ்வொரு இதையும் ஒரே பக்கத்துக்குள்ளார நீங்க நோட்ஸ் எடுக்க பழகுங்க. ஸோ அந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு செம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுவும் கூட எப்படி நோட்ஸ் எடுக்கிறதுன்னு காட்டணும். ஒரு தனி வீடியோ வேணா ஒரு பாடத்தை முழுக்க ஒரே பேஜுக்குள்ளார நான் எடுத்து காமிக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து மெத்தட் 4க்கு நம்ம போகலாமா? மெத்தட் 4க்கு போகலாமா? மெத்தட் 4 என்னன்னா கீவேர்டு மற்றும் அசோசியேஷன். இது மிக முக்கியமானது. அதாவது ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். அந்த கொஸ்டின்ல இருக்க எந்த வார்த்தையை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டா போதும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அங்க ரிப்பன், உள்ளாட்சி அரசு 1882. அப்ப நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படின்னு என்னன்னா, ரிப்பன் பிரபு காலத்துல என்ன பண்ணாங்க, 1882ஆம் ஆண்டு உள்ளாட்சி அரசாங்கத்திற்கான அந்த சட்டமானது வெளிவந்தது அப்படின்னு நம்ம இதை என்ன பண்ணலாம், அதை விரிசா நம்ம விரிவாக்கிக்கலாம். அப்போ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிப்பன் பிரபு, உள்ளாட்சி அரசு 1882, இதை நம்ம கீவேர்டுன்னு சொல்றோம். அப்போ ஒரு கொஸ்டின்ல எந்த 3 வார்த்தைகளை நீங்க ஞாபகம் வச்சுக்க பழகணும் எப்பொழுதுமே. ஒரு கொஸ்டின் இருக்கா, அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 3 வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்ம பழகணும். அட்லீஸ்ட் ஒரு 2 வார்த்தையில கூட முடிச்சிடலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தக்காளி அப்படின்னா தக்காளி, அது தக்காளி போட்டு ஆக்சாலிக் அமிலம் போதும். நோட்ஸு தக்காளி ஆக்சாலிக் அமிலம். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும் தக்காளியில் உள்ள அமிலம் என்னன்னா ஆக்சாலிக் அமிலம். அப்போ கொஸ்டின்ல கேட்கறான், கொஸ்டின்ல ஆக்சாலிக் அமிலம் எதுல இருக்குன்னு கேட்டா தக்காளி, தக்காளியில என்ன அமிலம் இருக்குன்னு கேட்டா ஆக்சாலிக் அமிலம். ஸோ இப்படி நம்மளால சொல்லிக்க முடியும். ஸோ இந்த கீவேர்டு என்ன வேர்டை நீங்க எடுத்தா உங்க மைண்ட்ல ஞாபகம் இருக்குமோ, ஸோ அந்த வேர்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஷார்ட்கட்டுக்கு நம்ம பயங்கர ஃபேமஸ். ஓகேவா? அதனால ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அற்புதமான ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். ஷார்ட்கட் வச்சு படிக்கலாம், அது தொடர்பு படுத்தி படிக்கிறது. இப்போ பாருங்க, இவர் பேர் என்னது, ரிப்பன். ரிப்பன் என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, நம்ம ஒருவேளை கேர்ள்ஸா இருந்தீங்கன்னா நீங்க 10th வரைக்கும் 12th வரைக்கும் ஸ்கூல்ல படிச்சிருக்கப்ப ரெட்டை சடை போட்டிருப்பீங்க. ரெட்டை சடை போட்டிருக்கப்ப என்ன பண்ணிருப்பீங்க, அங்க ரிப்பன் கட்டியிருப்பீங்க. ஓகேவா?
அந்த ரிப்பன் ஞாபகம் வச்சுங்க. ரிப்பன் ஞாபகம் வச்சுங்க. இப்ப அதை வச்சு ஒரு ஷார்ட்கட் சொல்றேன் பாருங்க. ஷார்ட்கட் வந்து அற்புதமான ஷார்ட்கட்டு. ஊதா கலர் ரிப்பன் உள்ளாட்சிக்கு அப்பன். சொல்லுங்க. ஊதா கலரு ரிப்பன், ஊதா கலரு ரிப்பன், ஊதா கலரு ரிப்பன் உள்ளாட்சிக்கு அப்பன். பாடலாமா? ஊதா கலரு ரிப்பன் உள்ளாட்சிக்கு அப்பன். ஓகே ஓகே. அப்ப ரிப்பன் அப்பன். ஓகே, ரிப்பன்னா என்னது? ஓ, ரிப்பன் பிரபு. அப்பன் ஏன் சொல்றாங்க? ஓ, உள்ளாட்சிக்கு அவன் தான் ஏன் தந்தை. ஓகே, அப்ப ரிப்பன் ஒரு ஞாபகம் வரும். ரிப்பன் எத்தனை ரிப்பன்ல வச்சு எத்தனை சடை போடுவாங்க? ரெட்டை சடை போடுவாங்க. அப்போ ஓஹோ, ரெட்டை சடைனா வருஷம் வந்து 2 அப்படின்னு உங்க ஞாபகம். சரியா? இதுதான் கீவேர்டு அண்ட் அசோசியேஷன். ஓகேவா? ஸோ இன்னமும் இந்த மெத்தடுக்கு இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்து எனக்கு வேணும்னா இதையும் ஒரு தனி வீடியோவா காட்டலாம். ஸோ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றதை பொறுத்து. ஓகேவா? ஸோ கீவேர்டு அண்ட் அசோசியேஷன் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குதா? அப்போ ஒரு சப்ஜெக்டை பார்க்குறீங்க, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகளை மட்டும் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா எடுத்துக்கிறீங்க. முக்கியமான வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கிறீங்க. ஸோ அதை வந்து தொடர்புபடுத்தி பார்க்குறீங்க. உங்க லைஃபோட தொடர்புபடுத்தி பார்க்கலாம். உங்களுடைய பேரு, உங்களுடைய காதலிய பேரா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட் பேரா இருக்கலாம், உங்க ஊர் பேரா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு, எது கூட அது வந்து ஒப்பிட முடியுமோ அது கூட ஒப்பிட்டு ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா அது கண்டிப்பா மறக்கவே என்ன பண்ணாதுமா, மறக்காது. ஓகேவா? எக்ஸாம்பிள்னா கூட நிறைய சொல்லலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம். இப்ப என்னுடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி. செப்டம்பர் வந்து 7ஆம் தேதி. அப்போ இதை வச்சு நம்ம அகாடமியில வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் வந்து நிறைய கொடுத்துருப்போம். என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா, செப்டம்பர் 8 என்ன தினம் அப்படின்னா எழுத்தறிவு தினம். எழுத்தறிவு தினம். செப்டம்பர் 8 வந்து எழுத்தறிவு தினம். அப்ப என்ன ஷார்ட்கட் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னா, சாரு பிறந்த அடுத்த நாளே எழுத ஆரம்பிச்சிட்டாரு. சாரு பிறந்த அடுத்த நாளே எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னா அவங்களுக்கு இந்த டேட் 2, ஏன்னா சார் பிறந்து எப்போன்னு அவங்களுக்கு தெரியும், செப்டம்பர் 7 அப்படின்ட்டு. ஓ, அடுத்த நாள் எழுத ஆரம்பிச்சிட்டாரா, அப்ப செப்டம்பர் 8 என்னது, எழுத்தறிவு தினம் அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகத்துல வந்துடும். அதே போல சார் பிறக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே டீச்சரா மாறிட்டாரு. அப்ப டீச்சர்ஸ் என்னைக்கு, செப்டம்பர் 5 அப்படின்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இந்த மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுக்கு பிடிச்ச பெயரு, பூ, ஏதோ ஒண்ணு, படம், பாட்டு, ஏதோ ஒண்ணு தொடர்புபடுத்தி நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகத்துல இருக்கும். அது மறக்கவே மறக்காது. கொஸ்டினை பார்த்தோன்னே ஷார்ட்கட் தான் ஞாபகம் வரும். டக்குன்னு தப்பு இல்லாம அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். வெற்றியை தவிர வேற எதுவும் உங்களுக்கு இல்லை. ஓகேவா? ஸோ மெத்தட் 5 பார்க்கலாமா? மெத்தட் 5 வந்து பாருங்க. சாரி, மெத்தட் 5 வந்து பாருங்க. Speak and write method. சத்தமா சொல்லி படிங்க. சில பேர் மனசுக்குள்ளாரே படிச்சுட்டே இருப்பாங்க. ஓகே தான், அது ஒரு மெத்தட். மனசுக்குள்ளார படிக்கிறது ஒரு மெத்தட். அதுக்கப்புறம் யாரும் இல்லையா தனியா சத்தமா சொல்லி படிங்க. சத்தமா சொல்லி படிக்கும்போது உங்களுடைய சவுண்டை உங்க மூளை என்ன பண்ணும், கேட்கும். சரியா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி உங்க மூளைக்கு உங்க குரல் தான் ரொம்ப பிடிக்கும்.
புரியுதா? அப்போ உங்க குரலை நீங்க சப்ஜெக்டா வந்து உங்க மூளைக்கு கொடுக்கும்போது அது மூளை நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதனால சத்தமா படிங்க. சரியா? அதே போல ரொம்ப கஷ்டமான வேர்ட்ஸ், இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த முகலாயில இருக்கக்கூடிய பேரு, புக்கு பேரு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரசீக மொழியில இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நம்மளுக்கு துசுக்கி, பாபரி இந்த மாதிரி கஷ்டமான வேர்டு இருக்கா, அதெல்லாம் எழுதி பாருங்க. அதெல்லாம் எழுதி பாருங்க. சில வார்த்தைகளை எழுதி பாருங்க. சரியா? சில சொற்களை எழுதி பாருங்க. சரியா? அப்ப சத்தம் போட்டு படிச்சு பாருங்க. அது ஒரு மெத்தடு. அமைதியா ஒரு முறை படிங்க. அது ஒரு மெத்தடு. அதுக்கப்புறம் எழுதி பாருங்க. அது ஒரு மெத்தடு. ஏன்னா ஒரு டைம் சொல்லுவாங்க பழமொழி ஞாபகம் இருக்கா? ஒரு டைம் எழுதுறது 10 டைம் படிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு முறை நல்லா எழுதி பாருங்க. ஒரு பாடத்தை எழுதி பாருங்க. சிந்து சமவெளியா அப்படியே ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் யோசித்து பாருங்க. பேப்பரை எடுங்க. படிச்சு முடிச்சுட்டு பேப்பர் எடுத்து பேனா எடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வர வர ஞாபகம் வரும். என்ன உணவு சாப்பிட்டாங்க, என்ன விலங்கு வளர்த்தாங்க, அவங்களுடைய தெய்வம் என்ன, அவங்களுடைய போக்குவரத்துக்கு எதை பயன்படுத்துனாங்க, என்ன வணிகம் செஞ்சாங்க, ஓகேவா? வணிகத்துக்கு உள்நாட்டு வணிகம் செஞ்சாங்களா, வெளிநாட்டு வணிகம் செஞ்சாங்களா, துறைமுகம் எதுவும் இருந்ததா, விவசாயம் என்ன பண்ணாங்க, அந்த பயிர்களை சேமிச்சு வைக்கிறதுக்கு எதுவும் தானிய களஞ்சியம் கட்டினாங்களா, எந்த ஊர்ல கட்டினாங்க, ஓகேவா? அடுத்து அவங்க பொழுதுபோக்கு என்ன, பொம்மைகள் செஞ்சிருந்தாங்களா, பானை செஞ்சாங்களா, இப்படி யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட கட கடன்னு டேட்டாஸ்லாம் ஞாபகம் வரும். அதெல்லாம் அப்படியே என்ன பண்ணுங்க, எழுதி பாருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, சத்தமா சொல்லி ஒரு டைம் படிச்சு பாருங்க. அதே போல எழுதி பாருங்க. கண்டிப்பா மறக்காது. நிச்சயம் வெற்றி தான். ஓகேவா? அடுத்து மெத்தட் 6 போலாமா? மெத்தட் 6 வந்து போலாமா? இது புரிஞ்சுதானே? ஓகே. மெத்தட் 6 வந்து பார்த்தீங்கன்னா திருப்புதல், ரிவிஷன் ரொம்ப முக்கியம். ஸோ நான் அடிக்கடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவேன், ரிவிஷனும் அப்டேஷனும் உங்களுடைய 2 கண்ணா இருக்கணும். ரிவிஷன் அப்டேஷன் 2 கண்ணா இருக்கணும். ரிவிஷனும் அப்டேஷனும் உங்களுக்கு 2 கண்ணா இருக்கணும். நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? பழைய தமிழ் படிச்சவங்களாம் தெரியும். அப்ப எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருடைய இரு கண்கள் எது? நடிப்பும் அரசியலும். ரைட்டா? முத்துராமலிங்கருடைய இரு கண்கள் எது? தெய்வீகமும் தேசியமும் அப்படின்னு படிச்சிருப்போம். அதே போல உங்களுடைய போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய உங்களுடைய இரு கண்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு கண்ணு ரிவிஷனா இருக்கணும், இன்னொரு கண்ணு எப்படி இருக்கணும் அப்படின்னா அப்டேஷனா இருக்கணும். ரைட்டா? புரிஞ்சுதா? அப்போ அப்டேஷன் என்னது? புதுசா படிக்கிறது. ரிவிஷன் என்னது? ஏற்கனவே படிச்சதை நீங்க ஞாபகப்படுத்தி பார்க்கிறது. ஸோ ரிவிஷனும் அப்டேஷனும் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்காம இருக்க மாட்டீங்க. ஓகே. அப்ப அந்த ரிவிஷனை நீங்க எப்படி செய்யறது? அந்த ரிவிஷனை வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செய்யறது? ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 1 3 7 திருப்புதல் சுழற்சி. ஒரு ரிவிஷன் சைக்கிளா நீங்க வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து படிக்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்து படிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ படிச்சுட்டு அதை என்ன பண்ணுங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, குறிப்பு எழுதுறீங்க, ஓகே, எல்லாம் எழுதி பார்க்குறீங்க. அடுத்து 3வது நாள் மறுபடியும் அதே சப்ஜெக்டை எடுத்து ரிவிஷன் பண்ணி பாருங்க. 2 நாள் கழிச்சு அது ஞாபகத்துல இருக்கான்னு செக் பண்ணுங்க.
ஓகேவா? ஓகே, ஞாபகத்துல இருக்கு. ஏதாச்சும் மிஸ் ஆகுது அப்படின்னா அதை மட்டும் படிங்க. ரைட்டா? ஒரு 100 கொஸ்டின் படிச்சிருக்கீங்கன்னா 100 கொஸ்டின் மறந்து போயிருக்காது. இல்ல 100 கொஸ்டின் ஞாபகத்துல இருக்காது. புரிஞ்சுதா? அப்போ ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஞாபகத்துல இருக்கும். ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போயிருக்கும். அப்போ இப்போ மறந்து போன கொஸ்டின்ஸுடைய லெவல் அதிகமா இருந்தா உங்க மூளை கொஞ்சம் டம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை ஞாபகம் அதிகமா இருக்கு அப்படின்னா உங்க மூளை சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா, மறுபடியும் அந்த பாடத்தை அன்னைக்கு ரிவிஷன் பண்ணி முடிச்சிடுறீங்க. அடுத்து என்ன பண்றீங்கன்னா, 7வது நாள் மறுபடியும் ஒரு 4 நாள் கழிச்சு, மறுபடியும் 4 நாள் கழிச்சு மறுபடியும் அந்த சப்ஜெக்டை ஞாபகப்படுத்தி பாருங்க, ரிவிஷன் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து ஞாபகத்தில் இருக்குன்னு சொல்லி. ஓகேவா? இந்த மாதிரி அப்போ ஒரு பாடத்தை படிக்கிறீங்க, அந்த பாடத்தை அடுத்து 3வது நாள் ரிவிஷன் பண்ணி பார்க்குறீங்க, மறுபடியும் 7வது நாள் ரிவிஷன் பண்ணி பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒரு சைக்கிளாக நீங்க வந்து சுழற்சியாக வச்சுக்கிட்டீங்கன்னா, கண்டிப்பாக உங்க மூளை நீண்ட காலத்துக்கு சப்ஜெக்டை நினைவில் வச்சுக்கும். அது நம்ம கீவேர்ட்ஸ் வச்சு நான் ஏற்கனவே சொன்ன மற்ற 5 முறைகளையும் நீங்க பயன்படுத்தி படிச்சுட்டு இந்த மாதிரி ரிவிஷனும் நீங்க செய்யும்போது கண்டிப்பா உங்க மூளை அப்படியே அங்க உங்க சிம்பல் போட்டுருங்க பாருங்க, இந்த மாதிரி அப்படியே பல்பு போட்டு எரியிற மாதிரி எரியும் அப்படியே. ஓகேவா? நீங்க யார்கிட்டயும் பேசினா கூட சப்ஜெக்டை தான் பேசுவீங்க. இவன்கிட்ட பேசவே கூடாதுப்பா, இவன் பேசினாவே TNPSC தான் பேசுறான், இவன்கிட்ட பேசினாவே கொஸ்டின் தான் பேசுறான், இவன்கிட்ட பேசினாவே ஷார்ட்கட் தான் சொல்றான், இவன்கிட்ட பேசினாவே சப்ஜெக்ட் தான்ப்பா பேசுறான்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸு உங்க சொந்தக்காரவங்க எல்லாம் உங்களை விட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. உனக்கு பைத்தியம் பிடிக்கும் போது சொல்லுவாங்க. சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும் போது என்னைக்கு உலகம் சொல்லுதோ அன்னைக்கு தான் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? ரைட். அப்போ கடைசி மெத்தட் பார்க்கலாமா? 7வது மெத்தடு பார்க்கலாமா? 7வது மெத்தட்னா டீச் your self. அதாவது நீங்க படிச்சதை நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒருத்தன் எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பா மறக்கவே மறக்காது, மறக்க மாட்டான். ஓகேவா? அப்ப எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எங்க சார் போறது அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அழகா இருக்கு. வீட்டுல ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கண்ணாடி இருக்கு. கண்ணாடி முன்னாடி நின்னுக்குங்க. நின்னுக்கிட்டு பாடத்தை சொல்லி பாருங்க. ஓகேவா? நீங்க டீச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு 10 ஸ்டூடெண்ட் இருக்காங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு 20 ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா பாடத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. புரிஞ்சுதா? அது உங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணுச்சு, முக்கியமான கொஸ்டின் என்ன, முக்கியமான தலைப்பு என்ன இருக்கு, என்ன டேட் இருக்கு, என்ன இயர் இருக்கு, என்ன நபர்கள் யார் இருக்காங்க, என்ன பேர் இருக்கு அப்படின்னு பிரிச்சு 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 சொல்லி பாருங்க. ஏன்னா யாரும் சிரிக்க போறது இல்லை, கண்ணாடி தானே இருக்கு. நீங்க தப்பா சொன்னா கூட யாரும் அங்க சிரிக்க போறது இல்லை. அதனால நீங்க உங்களுக்குள்ளார நீங்களே செல்ஃப் டீச்சிங் வந்து என்ன பண்ணுங்க, பண்ணி பாருங்க. ஓகேவா? யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, இல்லை தங்கச்சி இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க, படிக்காம ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஏதாச்சும் என்ன பண்ணலாம், நீங்க சொல்லலாம். ரைட்டா? சரியா? அந்த மாதிரி நீங்க சொல்லி பாருங்க. சரியா? இப்போ ஒரு பஸ்ல போனா கூட நம்ம சும்மா போயிட்டு கூடாது சார். பஸ்ல ஒரு 1 ஹவர் டிராவல் போறீங்களா, அப்படியே மைண்டை யோசிச்சுக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு சப்ஜெக்டா நீங்க சொல்லி பார்த்துட்டே இருக்கணும். இல்ல பாத்ரூம்ல போய் நான் எனக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் உட்கார பழக்கம் கூட அங்க உட்காந்தோட நீங்க சும்மா இருக்கக்கூடாது. அங்க ஒரு 10 கேள்வி நீங்க ஞாபகப்படுத்தி பார்க்கணும். சரியா? ஸோ இப்படிலாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க மூளை கிளை விரிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ எதையுமே என்ன பண்ணாதுமா, மறக்காது.
ஓகேவா? ஸோ இந்த 7 மெத்தட் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கா? இந்த 7 மெத்தடையும் நல்லா க்ளீனாக பார்த்துக்குங்க. சரியா? வீடியோ ஒரு முறை பார்த்தா மட்டும் பத்தாது, 2 முறை கூட பாருங்கள், 3 முறை கூட பாருங்கள். இந்த 7 மெத்தடும் நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இனிமேலுக்கு படிக்க ஆரம்பிக்கும் போது இந்த 7 மெத்தடையும் நீங்கள் கவர் பண்ணி என்ன பண்ணுங்க, படிங்க. ஓகேவா? ஸோ இந்த 7 மெத்தட்ஸும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? TNPSCயில் தோல்வி வர காரணம் புத்திசாலித்தனம் இல்லாமல் இல்லை, சிஸ்டம் இல்லாத படிப்பு தான். அதாவது நம்ம ஒரு முறைப்படுத்தி படிக்காமல் போகிறதுனால தான் நம்ம வெற்றியை தவற விடுகிறோமே தவிர மற்றபடி நம்மள்ட்ட புத்திசாலித்தனம் இல்லை, நம்மள்ட்ட அறிவு இல்லைன்னு யாரும் நினச்சிக்காதீங்க. ஓகேவா? முறைப்படுத்தி படிங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இந்த 7 மெத்தடு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வள்ளுவன் எப்படி 7 சீர் வந்து 7 சீரில் உலகத்தை அந்த ஆளுகிறானோ அதே போல் நீங்கள் இந்த 7 மெத்தட்ஸை படித்து கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேவா? சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு எந்த தலைப்பில் வீடியோஸ் வேணும், இல்லை இந்த 7 மெத்தட்ஸில் ஏதாச்சும் இன்னும் கூடுதலான விளக்கங்கள் வேணும்னு சொன்னால் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஸோ அதே போல் நம்மளுக்கு நேரடி கிளாஸ், நம்மளுக்கு டைரக்ட் கிளாஸ் இருக்குது. தஞ்சாவூர் யாஸ் அகாடமியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அதே போல் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. ஸோ அதே போல் வந்து மெட்டீரியல் மட்டும் நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஸோ அதே போல் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. இதில் ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ இது மாதிரி அட்மிஷன் தொடர்பான எந்த விஷயமா இருந்தாலும் என்னுடைய நம்பர் 9597003467. ஓகேவா? இல்லைனா யாஸ் அகாடமின்னு சொல்லி கூகுளில் போய் நீங்கள் கூகுள் பண்ணீங்க அப்படின்னாவே நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து கூகுளில் நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஓகேவா? ஸோ நல்லா படிங்க. நிச்சயமாக இந்த 2026 ஆண்டு எழுத போகிற எக்ஸாமில் நீங்கள் ஜெயிக்கிற ஒரு ஆளாக மட்டும்தான் இருக்கணும். வெற்றி ஜெயிச்ச ஒரு ஆளாக தான் இருக்கும். சார் நான் உங்கள் வீடியோ பார்த்தேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இன்றைக்கி நான் வெற்றி பெற்று நல்லா இருக்கிறேன் சார் அப்படின்னு நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் சொல்லணும். ஓகேவா? Okay, thank you. God bless you.